ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதன் பிறகு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நான்காம் வேற்றுமையுடைய இலக்கணத்தை தான் பார்க்க போகிறோம். நான்காம் வேற்றுமையின் இலக்கணம். நான்காவதற்கு உருபு ஆகும் குவ்வே கொடை பகை நேர்ச்சி தகவு அது ஆதல் பொருட்டு முறை ஆதியின் இதற்கு இது எனல் பொருளே. ஒன்றும் இல்லை, நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்றது கு. அதனுடைய பொருள் என்னன்னா கொடை பகை நேர்ச்சி தகவு அது ஆதல் பொருட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வந்து இருக்குது. அதோட ஆதியின் இங்கே கொடுத்துருக்கிறதுனால பிற பொருளோடும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆதியின் இதற்கு இது எனல் பொருளே. பொருட்டு முறையோடு இன்ன பிற பொருளோடும் வரும். அதே மாதிரி சொல் உருபுகள் பொருட்டு நிமித்தம் ஆக என்னும் இன்னும் பிற பொருளும் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்கலாம். கொடை, பசித்தவனுக்கு உணவு கொடுத்தான். பகை, எலிக்கு பகை பூனை. நேர்ச்சி, நேர்ச்சினா இங்கே நட்பை குறிக்கிறது. எனக்கு நண்பன் சிவன். தகுதி தகவு, அரசர்க்கு உரியது மணிமுடி. அது ஆதல், தோசைக்கு மாவு ஆட்டினான். பொருட்டு காரணம், கூலிக்கு வேலை செய்தான். முறை, சிவனுக்கு மகன் முருகன். ஐந்தாம் வேற்றுமையுடைய இலக்கணத்தை பார்க்கலாம். ஐந்தாம் வேற்றுமையின் இலக்கணம். ஐந்தாவதன் உருபு இள்ளும் இன்னும் நீங்கள் ஒப்பு எல்லை ஏது பொருளே. அதாவது ஐந்தாம் வேற்றுமை உருபு இல் இன், நீங்கள் ஒப்பு எல்லை ஏது அப்படின்றது நான்குமே அதனுடைய பொருள். பார்க்கலாம் எடுத்துக்காட்டில். நீங்கள் மலையின் வீழ் அருவி. ஒப்பு காக்கையின் கரிது கலாம்பழம். எல்லை இந்தியாவின் வடக்கு சீனா. ஏது கல்வியில் பெரியன் கம்பன். ஆறாம் வேற்றுமை உருவை பார்க்கலாம். ஆறன் ஒருமைக்கு அதுவும் ஆதுவும் பன்மைக்கு அவ்வும் உருவாம் பண்பு உறுப்பு ஒன்றன் கூட்டம் பலவின் ஈட்டம் திரிபின் ஆக்கம் ஆம் தற்கிழமையும் பிரிதின் கிழமையும் பேணுதல் பொருளே.
ஆறாம் வேற்றுமை உருபில் ஒருமைக்கு அதுவும் ஆதுவும் வரும். பன்மைக்கு அகரம் வரும். தன்னை விட்டு நீங்காத உரிமை உடையது தற்கிழமை எனப்படும். தன்னின் வேறான பொருள் பிறிதின் கிழமை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பிறிதின் கிழமையில் வந்து எனக்கு விடை தெரியாது அப்படின்றத விட எடுத்துக்காட்டு வந்து எதுவுமே இல்லை. அதனால் இப்போ பார்க்கலாம். பண்பு கண்ணனது கருமை, கண்ணனது வருகை. உறுப்பு முருகனது கை, முருகனது சாரி கையினது வளையல். ஒன்றன் கூட்டம் நெல்லினது குவியல், நெல்லினது மூட்டை. பலவின் ஈட்டம் படைகளது தொகுதி. திருவின் ஆக்கம் நெல்லினது பொறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஆறாம் வேற்றுமை வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஏழாம் வேற்றுமை உருவையும் எட்டாம் வேற்றுமை உருவையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து அடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.